ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss season 8ஓட இன்றைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட குத்தாட்டம் தான் ப்ரமோவாக காட்டுறாங்க. அதாவது தனலட்சுமியாக வந்து சௌந்தர்யா இப்போ இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான சாங் வந்து இப்போ வந்து போடப்பட்டிருக்கு. அதில் வந்து சுனிதாவுமே சேர்ந்து வந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை காட்டுறாங்க. சவுண்டை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஏன்னா சவுண்டுக்கு வந்து ஆட தெரியாட்டியுமே அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு வந்து ரொம்பவுமே ஃபன்னாக அந்த சாங்கை வந்து எடுத்துகிட்டு போனது வந்து பார்க்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்த அந்த 8 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணுறது வந்து சௌந்தர்யா, விஷால் இவங்க எல்லாரையுமே தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஆனால் ரொம்பவுமே நொந்த அழுது சௌந்தர்யா வந்து இந்த கேமை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அவங்க எதுவுமே பண்ணலை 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 அப்படின்னு சொல்லுறவங்க மத்தியில் என்னால் பண்ண முடியாட்டியும் எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் அந்த கேமை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து அவங்களோட அந்த டேலண்ட்டை காட்டுறது வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் வந்து நேற்று எபிசோடில் வந்து ஃபஸ்ட்டாகவே வந்து சவுண்டுக்கு தான் சாங் போட்டாங்க. அது வந்து எபிசோடில் வந்து ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் தான் காட்டியிருப்பாங்க. ஆனால் மற்றவங்களோடது வந்து 3 மினிட் 4 மினிட்டுக்கு வந்து அந்த சாங் போட்டு அவங்க ஆடுறதெல்லாம் காட்டியிருந்தாங்க. ஏன் சவுண்டுக்கு இப்படி பண்ணினாங்கன்னு தெரியலை. இருந்தாலும் வந்து சௌந்தர்யா அவங்களோட பெஸ்ட்டை காமிப்பாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.